தேவனுடைய பரிசுத்த நாமங்களுக்கு துதி கன மகிமை உண்டாவதாக. மேய்ப்பன் என்கிற தலையங்கத்தில் வேதத்தை பார்த்து கொண்டு வருகிறோம். போன முறை சொன்ன உண்மையான மேய்ப்பன் தேவன் தனக்கு தந்திருக்கிற எல்லாவற்றையும் விட அவைகளை தந்த தெய்வத்தை முதலாவது நேசிப்பான் என்று சொன்ன அதுக்கு ஆதாரமாக ஒரு காரியத்தை காட்டுறேன். அங்கே மத்தேயு 16:18 ஆண்டவர் பேதுருவை பார்த்து சொல்லுகிறாரு, பேதுருவை கொண்டு அந்த சபையை தான் போன பின்பதாக தன்னுடைய ஊழியத்தை சபையை கட்டுவேன் என்பதாக சொல்லி போட்டு அங்கே அவர் உயிர் தெழுந்து வந்த பின்பதாக யோவான் 21:14-17 வசனங்களை பார்க்கும்போது, இயேசு மரித்தோரிலிருந்து எழுந்த பின்பு தம்முடைய சீசருக்கு அருளின தரிசனங்களில் இது மூன்றாவது தரிசனம். அவர்கள் போஜனம் பண்ணின பின்பு இயேசு சீமோன் பேதுருவை நோக்கி, யோவானின் குமாரனாகிய சீமோனே, இவர்களிலும் அதிகமாய் நீ என்னிடத்தில் அன்பாய் இருக்கிறாயா என்றார். அதற்கு அவன், ஆம் ஆண்டவரே, உம்மை நேசிக்கிறேன் என்பதை நீர் அறிவீர் என்றான். அவர், என் ஆட்டுக்குட்டிகளை மேய்ப்பாயாக என்றார். ஆண்டவர் இங்க ஒரு கேள்வியை கேட்கிறாரு, நீ என்னில அன்பாய் இருக்கிறாயான்னு கேட்கல, இவங்க எல்லாவற்றையும் விட எல்லாரையும் விட நீ என்னை அதிகமாய் நேசிக்கிறாயா என்பதை என் ஆண்டவர் கேட்கிறார். கேட்பதற்கு ஒரு காரியம், பேதுரு எல்லாவற்றையும் விட தன்னை அதிகமாக நேசிக்க வேண்டும் என்பதாக எதிர்பார்த்து ஆண்டவர் கேட்கிறார். ஏனென்றால் இந்த பேதுருவை வைத்துத்தான் ஆண்டவர் அதன் பின்பதாக தன்னுடைய பெரிதான ஒரு ஊழியத்தை காரியத்தை செய்ய போகிறார். அதற்காக பேதுருவிடம் இந்த கேள்வியை கேட்கிறார். பேதுரு ஆமா ஆண்டவரே என்று சொன்ன பிறகு அவர் சொன்ன ஆட்டுக்குட்டிகளை மேய்ப்பாயாக என்றார். 16வது வசனம். இரண்டாந்தரம் அவர் அவனை நோக்கி, யோனாவின் குமாரனாகிய சீமோனே, நீ என்னிடத்தில் அன்பாயிருக்கிறாயா என்றார். அதற்கு அவன், ஆ ஆண்டவரே, உம்மை நேசிக்கிறேன் என்பதை நீர் அறிவீர் என்றான். அவர், என் ஆடுகளை மேய்ப்பாயாக என்றார். மீண்டும் இரண்டாம் தரமும் அதே கேள்வியை ஆண்டவர் கேட்டு, பேதுரு ஆம் என்று சொல்லும் போது ஆண்டவர் திருப்பி அதே காரியத்தை சொல்லுகிறார். என் ஆடுகளை மேய்ப்பாயாக என்றார். 17வது வசனம். மூன்றாம் தரம் அவர் அவனை நோக்கி, யோனாவின் குமாரனாகிய சீமோனே, நீ என்னை நேசிக்கிறாயா என்று அவர் மூன்றாம் தரம் தன்னை கேட்டபடியினால் பேதுரு துக்கப்பட்டு, ஆண்டவரே, நீர் எல்லாவற்றையும் அறிந்திருக்கிறீர், நான் உம்மை நேசிக்கிறேன் என்பதையும் நீர் அறிவீர் என்றான். இயேசு என் ஆடுகளை மேய்ப்பாயாக என்றார். பாருங்க, மூன்று தரம் ஆண்டவர் ஒரே கேள்வியை கேட்கிறாரு. ஆடுகளை நீ மேய்க்க வேண்டுமானால், என் ஊழியத்தை நீ செய்ய வேண்டுமானால், நீ எல்லாவரையும் விட, எல்லாவற்றையும் விட நீ என்னை அதிகமாக நேசிக்கிறவன் ஒருவனாக நீ இருந்தால் மட்டுமே என் ஆடுகளை உன்னால் மேய்க்க முடியும், என் ஊழியத்தை உன்னால் செய்ய முடியும் என்பதாக பேதுருவும் விளங்கும்படியாக, எங்களுக்கு முன்மாதிரியாக இருக்கும்படியாக ஆண்டவர் இந்த காரியத்தை அங்கே செய்வதை நாங்கள் பார்க்கிறோம். இந்த கேள்வியை கேட்டு அதன் பின்பதாக அந்த ஊழியத்தை அவர் கொடுப்பதை, வாக்கு பண்ணுவதை நாங்க பார்க்கிறோம். அப்ப என்ன, மேய்ப்பன் என்று சொல்லுகிறவன் நல்ல மேய்ப்பனாகிய அந்த இயேசுவை போல வாழ வேண்டும். அது மட்டுமல்ல, அந்த நல்ல மேய்ப்பனாகிய அந்த இயேசுவை போல எல்லாவற்றையும் விட தெய்வத்துக்கு முதலிடம் கொடுத்து தெய்வத்தை முன்பதாக நேசிக்கிற ஒருவராக இருக்க வேண்டும். நாங்க அப்படி கிடையாது. நாங்க அப்படி கிடையாது. நாங்க என்னென்னத்தை நேசிக்கிறோம் என்பதை அடுத்த செய்தியில நான் சொல்லுகிறேன், காட்டுகிறேன். ஆவியானவர் தொடர்ந்து உங்களை நடத்துவாராக. ஆமென்.